ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் நானூற்று நாற்பத்தி ஏழு. மாலினால் எடுத்த கந்தல் என துவங்கும் புள்ளிருக்கு வேளூர் என வழங்கும் வைத்தீஸ்வரன் கோயில் திருப்புகழ். ராகம் வாகதீஸ்வரி, தாளம் ஆதி திஸ்ரகதி.
மாலினால் எடுத்த கந்த சோறினால் வளர்த்த பொந்தி மாரியால் எடுத்த சிந்தை அணியாய. மாலினால் எடுத்த கந்த சோறினால் வளர்த்த பொந்தி மாரியால் எடுத்த சிந்தை அணியாய. மாயையால் எடுத்து மஞ்சினை ஐயா எனக்கிறங்கி வாதையாகி நிற்பிறந்து இரவாமல்.
மாயையால் எடுத்து மஞ்சினே
ஐயா எனக்கிறங்கி வாதையாகி நிற்பிறந்து இரவாமக்கிறங்கி வாதையாகி நிற்பிறந்து இரவாமல். வாதையாகி நிற்பிறந்து இரவாமல். நாவினை கணங்க சூழலாகி விட்டு உந்த வீடு தாம் பறித்த அன்ப கணமோரே. நாவினை கணங்க சூழலாகி விட்டு உந்தன் வீடு தாம் பறித்த அன்ப கணமோரே. மேவியானுனைப்பு சிந்தையாகவே கழித்து கந்த வேலையாமெனப் பறித்து அருள்வாயே.
மேவியானுனை பொதிந்தையாகவே
கழித்து கந்த வேலையாமெனப் பறித்து அருள்வாயே. கந்த வேலையாமெனப் பரிந்து அருள்வாயே. கந்த வேலையாமெனப் பரிந்து அருள்வாயே. காலினால் எனப் பரந்த சூரமாட வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே. காலினால் எனப் பரந்த சூரமாட வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே. காமபானமட்ட அனந்த கோடி மாதரை புணர்ந்த காளையேறு கத்தனெந்தை அருள்வாளா. காமபானமட்ட அந்த கோடி மாதரை புணர்ந்த காளையேறு கத்தனெந்தை அருள்வாளா. காளையேறு கத்தனெந்தை அருள்வாளா.
காளையேறு கத்தனெந்தை
அருள்வாளா. சேவை புறம் தெனாசை கோடுற புணர்ந்து
சீரை ஓது பக்தர்
வந்து உறைவோனே. சேலை மேவி புலம் ஆசை கோடுற புலந்து சீதை போது பத்தரங்கில் உறைவோனே. தேவ மாத சித்த தொண்ட ஏக வேளுரு புகந்த தேவ சேது சுற்றுகந்த பெருமாளே. தேவர் மாத சித்த தொண்ட ஏக வேளுரு புகந்த சேவ கேது சுற்றுகந்த பெருமாளே. சேவ கேது சுற்றுகந்த பெருமாளே. சேவ கேது சுற்றுகந்த பெருமாளே. மேவியானுனை பொசிந்தையாகவே கழித்து கந்த வேலையாமெனப் பறித்து அருள்வாயே. மேவியானுனை பொசிந்தையாகவே கழித்து கந்த வேலையாமெனப் பறித்து அருள்வாயே. தேவமாத சித்த தொண்ட ஏக வேளுருக்குகந்த சேவ சேது சுற்றுகந்த பெருமாளே. தேவமாத சித்த தொண்ட ஏக வேளுருக்குகந்த சேவ சேது சுற்றுகந்த பெருமாளே. சேவ கேது சுற்றுகந்த பெருமாளே. சேவ கேது சுற்றுகந்த பெருமாளே.
பாடல் எண் நானூற்று நாற்பத்தி ஏழு. மாலினால் எடுத்த கந்தல் என துவங்கும் வைத்தீஸ்வரன் கோவில் திருப்புகழ். மாலினால் எடுத்த கந்தல் சோரினால் வளர்த்த பொந்தி மாறி ஆறி எடுத்த சிந்தை. மாலினால் எடுத்த கந்தல் மூன்று ஆசைகளின் விளைவாக ஏற்பட்ட கிழிந்து போன உடம்பு. சோரினால் வளர்த்த பொந்தி உணவை தின்று தின்று பொதி போல வளர்ந்திருக்கும் சரீரம். தாயுமானவர் சொல்கிறார், சொற்று துருத்தி சுமை என்கின்றார். மாறி ஆடி எடுத்த சிந்தை, மாறி மாறி ஆட்டம் கொள்ளும் எண்ணங்கள், இவைகளை அநியாய மாயையால் எடுத்து மங்கினேனையா, எனக்கு இறங்கி வாரையா இனி பிறந்து இரவாமல். அநியாய மாயையால் எடுத்து மங்கினேனையா, அநியாயம் மிகவும் கேவலமான அஜக மாயையால் எடுத்துக்கொண்டு வாடுகின்றேனே, மாயா பிரபஞ்ச மயக்கத்திலே விழுந்தே ஓயாவண்ணம் ஒழித்திலேன் பூரணனே, என் ஐயனே, எனக்கு இறங்கி வாரையா, என்னிடம் இறங்கி வாரும் அருளும், இனி பிறந்து இரவாமல், இனியும் பிறந்து பிறந்து மரணமடையாமல். வேலினால் வினை கணங்கள் தூளதாயிரித்து உந்தன் வீடுதா.
வேலினால் உன்னுடைய திருக்கை வேலை பிரயோகித்து வினைக்கணங்கள் தூளதாய் எரித்து என்னுடைய திரளான வினைகளை சாம்பலாக்கி, வினைகளை தூண்டுவது ஆசைகள், ஆசையற்றால் வினை பங்கும் கிடையாது, மீண்டும் பிறவியும் வராது. ஆசை மலையை வேல் தூளாக்கி விடுகின்றது. கந்தர் அந்தாதியிலே சொல்லுகிறார், குன்றவா ரணவேலாயுதம் செற்றது என்று. உந்தன் வீடு தா, உன்னுடைய சுக சாயுஜ்ய பதவியை கொடுத்து அருள வேண்டும், நினது பதவி தர வருவாயா என்கின்றார் இன்னொரு திருப்புகழிலே. பரித்த அன்பர் கணமோடே மேவி யான் உனைப்போல் சிந்தையாகவே கழித்து கந்த வேளையாமெனப் பரிந்து அருள்வாயே. பரித்த அன்பர் கணமோடே யான் மேவி, அன்பு மிகுத்த அடியார் கூட்டத்திலே யானும் கலந்து கொண்டு பூவோடு சேர்ந்த நார் போல உனைப்போல் சிந்தையாகவே உன்னைப் போல பாசங்கள் அற்ற நிர்மல உள்ளம் பெற்று கழித்து கந்த வேளையாமெனப் பரிந்து அருள்வாயே. பேரானந்தம் அடைந்து குக யோக நிலையை அடைந்து அன்புடன் அருள் கூற வேண்டும். காலினால் என பறந்த சூரர் மாள வெற்றி கொண்ட கால பானு சக்தி அங்கை முருகோனே. காலினால் என பறந்த காற்றைப் போல எங்கும் பரவியிருந்த சூரர் மாள வெற்றி கொண்ட அசுரவேல்கள் மடிய ஜெயம் நிலைக்க கால பானு சக்தி அங்கை முருகோனே. யமனைப் போல வலிமையையும் சூரியனைப் போல பேரொளியையும் கொண்ட வேலினை கையிலே கொண்ட முருகனே, சுடற்பரிதி ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபி வீசும் குகன்வேல் என்கின்றார் வேல்வகுப்பிலே. காமபாணம் அட்ட அனந்த கோடி மாதரை புணர்ந்த காளை ஏறு கர்த்தன் எந்தை அருள்பாலா. காமபாணம் அட்ட மன்மதபானம் தாக்கியதனாலே அனந்த கோடி மாதரை புணர்ந்த நரகாசுரனால் சிறையில் வைக்கப்பட்ட தேவ கந்தர்வ எண்ணற்ற மாதர்களை விடுவித்து அவர்களை மணம் புரிந்த பதினாறாயிரம் பேர் என்று விஷ்ணு புராணத்திலே சொல்லப்படுகிறது. காளை ஏறு கர்த்தன் ரிஷபமாகிய திருமால் மேல் வீற்றிருந்த தலைவன் திரிபுரசம்ஹாரத்திற்கு எழுந்தருளிய பொழுது தேரின் அச்சு ஒடிந்ததால் திருமால் ரிஷபமாகி மகாதேவரை தாங்கினார். தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோ என்று திருவாசக திருச்சாழலிலே மணிவாசகர் குறிப்பிடுகிறார். எந்தை அருள்பாலா, எந்த ஈசன் அருளிய குழந்தையே, சேலை நேர் விழி குற அம்பெண் ஆசி தோள் உற புணர்ந்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே. சேலை நேர் விழி குற அம்பெண், சேல்மீன் போன்ற கண்களுடைய அழகிய குறவள்ளியை ஆசி தோள் உறப் புணர்ந்து ஆசையுடன் தோள்களை அணைத்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே. அந்த வள்ளி மணவாளனாகிய சிறப்பை ஓதும் பக்தருடைய அன்புமிக்க மனதிலே வீற்றிருப்பவனே.
தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக வேளூருக்குகந்த சேவல்கேது சுற்றுகந்த பெருமாளே. தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக, தேவர்கள் தேவ ஸ்திரீகள் சித்தர்கள் அடியார்கள் சென்று வணங்க வேலூருக்கு உகந்த பெருமாளே, வைத்தீஸ்வரன் கோயிலிலே விளங்குகின்ற பெருமாளே, சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே, சேவல் கொடி சுற்றியிருக்க மகிழும் பெருமாளே, உன் திருக்கை வேலை பிரயோகித்து எனது திரளான வினைகளை சாம்பலாக்கி உனது சுக சாயுஜ்ய பதவியை கொடுத்தருள வேண்டும். அன்புமிக்க அடியார் கூட்டத்திலே யானும் கலந்து உன்னைப் போல பாசங்களற்ற நிர்மல உள்ளம் பெற்று பேரானந்தமடைந்து குகயோக நிலையை அடைந்து அன்புடன் அருள் கூற வேண்டுகிறேன். கண்ணபிரான் நரகாசுர வதம் செய்து அவனால் கொண்டு போகப்பட்ட மந்தரகிரியினுடைய சிகரமான ரத்தனகிரியிலே பல திசைகளிலிருந்தும் கொணர்ந்து சிறை வைக்கப்பட்டிருந்த தேவ சித்த கந்தர்வாதி கனிகைகள் பதினாறாயிரம் பேரையும் தான் மணந்து கொண்டு அவர்களும் தானுமாக ஒரு சிம்ஹாசனத்திலே வீற்றிருக்கும் பொழுது ஸ்ரீ துவாரகையிலே கண்டார் உண்டு பதினாறாயிரத்தொரு நூற்றுவர் என்று ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலே கூறப்படுகிறது. மாமணி வண்ணனை மருவுமிடம் நாடுதிரேல் பல்லாயிரம் பெருந்தேவிமாரோடு பௌவும் எரிதுவரை எல்லாரும் சூழ சிங்காசனத்தை இருந்தானே கண்டார் உளர் என்று பெரியாழ்வார் திருமொழியிலே கூறப்பட்டிருக்கிறது. திரிபுர சம்ஹாரத்துக்கு சிவபெருமான் எழுந்தருளின பொழுது இறைவன் வெற்றியடையப் போவது நம்மால் என்று தேவர்கள் நினைத்தார்கள். இதை உணர்ந்த இறைவன் தேரை சற்று அழுத்த தேர் ஒடிந்து யாவரும் நிலை கலங்கினார்கள். அப்பொழுது திருமால் ரிஷபமாகி இறைவனை தாங்கினார் என்பது வரலாறு.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.